எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட 58 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக், இம்பார்ட்டண்டான பதிவு. So travel and events. So நீங்கள் travel பண்ணும்போது ரொம்ப ரொம்ப அவசியம் உங்களுக்கு தேவையான திங்ஸை முன்கூட்டியே எடுத்து வச்சுருங்க. ஏன் வந்து சொல்கிறேன்னா, இப்போ இருக்க காலகட்டம் மழை, தென் வந்து பார்த்திங்கன்னா பனிப்பொழிவு நிறைய இருக்குது. இது ரெண்டுத்தில் வந்து சேஃப்டி பண்ணணுன்னா என்னென்ன தேவை அப்படின்றது உங்களுக்கு தான் தெரியும். ரொம்ப சேஃப்டியாக எடுத்து வச்சுக்கிங்க. ஹாட் வாட்டர், தூய்மையான ஹாட் வாட்டரை ஹீட் பண்ணி ஹாட் வாட்டரை ஆற வச்சு குடிங்க. ஏன் வந்து சொல்கிறேன்னா, இப்போ மழை காலம் இல்லையா, அதனால் உங்கள் ஹெல்த்தை நீங்கள் தான் பார்த்துக்கணும். தென் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெடிக்கல்ஸில் ஏதாவது வாங்கணுன்னா அதில் எக்ஸ்பிரி டேட் அதெல்லாம் என்னென்னு பார்த்து வாங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு டாக்டர்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணிவிட்டு வாங்குங்க. இந்த ORLS இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இப்போ இஷ்யூஸ் வந்து அவங்க ஒரு லேடி வாதாடி கேஸ் போய் ரெண்டாயிரத்து எல்லாமே உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் எதை பிலீவ் பண்ணுறது இந்த காலத்தில் தெரியல. ஸோ அதனால் டாக்டரோடைய என்ன அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு அதை பார்த்து அதுக்கு ஏற்றாற் போல் நடந்துக்குங்க. மெடிக்கலில் வாங்குகிறோம், அதை வந்து எந்த அளவுக்கு அது பழைய பொருளாக என்னன்னு நமக்கு தெரியாது. எக்ஸ்பிரி டேட்லாம் பார்த்து தான் வாங்கணும். ஸோ ஒரு டேப்லெட்டாக இருக்கட்டும், ஒரு காஃப் சிரப்பாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பிரி டேட்டுன்னு ஒன்று மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஒரு Vicks 6 month, 1 year, so whatever it is move, எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் ஹெல்த்துக்கு தேவையானது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் travel பண்ணும்போது ரொம்ப ரொம்ப அவேர்னஸோடு நீங்கள் எடுத்து வச்சு பயணிங்க. events, நிகழ்ச்சி. ஸோ நாம் ஒரு events கண்டக்ட் பண்ணுறோம், நிகழ்ச்சி பாப்புலராக இருக்கோம்னு வச்சுக்கோங்க. சின்ன சின்ன ஈவெண்ட்ஸ்லாம் நீங்கள் கலந்துக்கணும். உங்கள் டேலண்ட்டை ப்ரூஃப் பண்ணணும். அப்போ தான் பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைக்கும். சரிங்களா? சின்ன சின்ன ஈவெண்ட்ஸில் கலந்துக்கிட்டிங்கன்னா தான் பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு ஹேப்பன் ஆகும். ஸோ அதனால் சோர்ந்து போய் உட்காந்துடாதீங்க. அதே போல் இந்த நிகழ்ச்சி நடத்துகிறீங்க இல்லையா, அவங்களும் வந்து ஜாக்கிரதையாக முன்கூட்டியே என்னென்ன தேவைன்றதை முன்னாடியே எடுத்து வச்சுக்கோங்க. இங்கேருந்து ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு பயணித்து தான் events வந்து கண்டக்ட் பண்ணுறீங்க.
ஈவெண்ட்ஸுன்றது ஒரு ஆள் சம்மந்தப்பட்டதில்லை, என்டையரோட டீம் சம்மந்தப்பட்டது. எல்லாருமே அலர்ட்டாக இருந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ மழை காலத்தில் நீங்கள் யூஸ் பண்ணுற ஷூ சாக்ஸ்லாம் வந்து பார்த்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அதில் விஷக்கிருமிகள் வந்து தங்கிறதுக்கு வாய்ப்பு 100% இருக்குது. எல்லாம் ரொம்ப ரொம்ப அவேர்னஸ், விழிப்புணர்வோடு இருக்கணும் travel பண்ணும்போது சரி. ஸோ இடி மின்னல் இதெல்லாம் வந்து தாக்கிறதுக்கு வந்து நிறைய வந்து இப்போல்லாம் சொல்கிறாங்க. ஆப் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப்பில் என்னென்னு பார்த்து யூஸ் பண்ணுங்கள். டெக்னாலஜி ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. Travel பண்ணும்போது என்னென்ன தேவையோ முன்கூட்டியே, இப்போ பதிவு பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, முன்கூட்டியே பதிவு பண்ணிவிடுங்க, சரிங்களா? ஸோ ட்ரெயினாக இருக்கட்டும், பஸ்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் முன்கூட்டியே பதிவு பண்ணிவிடுங்க. ரொம்ப சேடான விஷயம் என்னென்னா, இப்போ வந்து இந்த கண்ட்ரிஸ் அதில் வந்து பார்த்திங்கன்னா 45 பேர் இறந்துட்டாங்க. ஒரு டேங்கர் லாரியும் இந்த பஸ்ஸும் போயிட்டு மோதி 45 பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. ரொம்ப சேடான விஷயங்க. அந்த பஸ்ஸில் இருந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்தியர்கள் தான். சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெக்காவுக்கு செல்லும்போது இந்த பஸ்ஸில் போகும்போது டேங்கர் லாரி வந்து மோதி அந்த பஸ்ஸு கண்ட்ரோல் இல்லாமல் கட்டுப்பாட்டை இழந்து அந்த டேங்கர் லாரியில் மோதி ஸோ பிளாஸ்ட் வெடிச்சிச்சு. ரொம்ப கவலையாக இருக்குது. ஏன் வந்து சொல்கிறேன்னா, travel பண்ணும்போது 47 பேரும் வந்து 45 பேர் உயிரிழந்திருக்காங்க. ரொம்ப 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 கஷ்டமான சூழ்நிலை. ஸோ அவங்களுடைய ஆத்மா வந்து திருப்தி அடையணுங்க. அவங்களுக்காக ஒரு 2 மினிட்ஸ் நம்ம ப்ரேயர் பண்ணிக்கலாம். ஸோ ஏன் இந்த பதிவை நான் போடுறேன்னா, உண்மையிலுமே சொல்கிறேன், அவங்க என்னங்க பாவம் பண்ணாங்க? இங்கேருந்து போயிட்டு ஃபேமிலியாக அவங்க வந்து என்ன பண்ணாங்க? அந்த இதுக்கு போயிட்டு ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு அவங்கவுங்களுக்கு முஸ்லீம் வீட்டில் தொழுவாங்க, கிறிஸ்டின் வீட்டில் ஜெபம் பண்ணுவாங்க, இந்து வீட்டில் வந்து இந்து கோயில்களை கும்பிடுவாங்க. ஸோ அதேமாரி அவங்களும் வந்து travel பண்ண ஒரு இன்சிடெண்ட் அங்கே முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது இந்த ஆக்சிடெண்ட் நடந்திருக்கு. அதுவும் ஒரு travel பண்ணும்போது தான். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பெல்லாம் வரக்கூடாதுங்க. போகும்போதே சரி நல்லபடியாக போயிட்டு வீடு திரும்புறதுன்றது இன்னிய காலகட்டத்தில் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இல்லைங்களா? இந்த 45 பேர் இறந்தது மிகப்பெரிய ஒரு சோகம். அதுவும் ஒரே பஸ்ஸில் இந்த 45 பேரும் கருகி இந்த மாதிரிலாம் இறக்கவே கூடாதுங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, துடி துடிச்சிருப்பாங்க இல்லையா? ஒரு தீயில் எரிகிறதுன்றது அவ்வளோ ஒரு சாமர்த்தியம் கிடையாது, கஷ்டப்படணும். எவ்வளோ கஷ்டப்பட்டு இறந்துருப்பாங்க அந்த 45 பேர், யோசிச்சு பாருங்கள். ஸோ அது மாதிரி ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக பஸ்ஸில் உள்ளதெல்லாம் கரெக்டாக இருக்கா என்னன்னு செக் பண்ணி, கண்டிஷன் கரெக்டாக இருக்கா, braking system, tyre 4 wheels வந்து டயர்லாம் வந்து ஏர்ஸ் ஃபில்லாக இருக்கா, ரொம்ப ரொம்ப இந்த travel பண்ணும்போது ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ஏன்னா டிரைவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தெய்வம். டாக்டர் எப்படி தெய்வமோ அதேமாரி டிரைவர்ஸும் வந்து தெய்வம். ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டி அவர் கையில் இருக்குது. கட்டுப்பாட்டை அவர் நிலை தடுமாறி விட்டாரா இல்லை உண்மையாலுமே இதாச்சா, அது அடுத்த கொஸ்டினுங்க. நாம் நம்மளுடைய ட்ராவல்ஸ் வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது அது கண்டிஷன் கரெக்டாக இருக்கா? ஏன்னா உங்களோட உயிரும் முக்கியம் இல்லையா? நீங்களும் அந்த பஸ்ஸில் தான் travel பண்ணுறீங்க. நீங்கள் உங்கள் உயிரும் முக்கியம், உங்கள் கூட சார்ந்த பயணிகள் அவங்களுடைய உயிரும் முக்கியம் இல்லையா? அந்த 45 குடும்பங்களுக்கு எவ்வளோ ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ், யோசிச்சு பாருங்கள். ஸோ travel இந்த இடத்துல வந்து நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன், ஜாக்கிரதையாக இருங்க, பி அலர்ட்டட். ஸோ என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. நீங்கள் எங்கேயாவது ஒரு ஈவெண்ட் நிகழ்ச்சி நடத்துகிறதா இருந்தாலும் சரி, travel பண்ணுறதா இருந்தாலும் சரி, மிக மிக ஜாக்கிரதையாக கவனமாக இருக்கணும். அதேமாரி பஸ் ஓட்டுநராக இருக்கட்டும், வேன் ஓட்டுநராக இருக்கட்டும், two wheeler, car, whatever, aeroplane, helicopter, whatever, jet, எதுவாக இருக்கட்டும்ங்க, ரெஸ்பான்சிபிலிட்டியான ஜாப் வந்து டிரைவர்ஸ்க்கு உண்டு. சீ லேட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. நீங்கள் travel பண்ணும்போது மிக மிக ஒரு விழிப்புணர்வோட அவேர்னஸோடு இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் இந்த travel அவங்கள வந்து நீங்கள் பயணிகளை ஏற்றிட்டு போகிறீங்க இல்லையா, டிரைவர்ஸ், அவங்களும் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சீ லேட்டர் காய்ஸ். ஏன்னா டிரைவருக்கும் குடும்பம் இருக்குங்க, அவங்க கூட travel பண்ணுற எல்லா பயணிகளுக்கும் குடும்பங்கள் இருக்குது. ஒரு இழப்பாக இருந்தாலும் மனசில் அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி நிலமெல்லாம் வரவே கூடாதுங்க. சீ லேட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.